தவெக தலைவர் விஜய் இரங்கல் அறிக்கை ஒன்றை தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதயம் நொறுங்கி போய் இருப்பதாக அந்த அறிக்கையில் அவர் பதிவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். தவெக தலைவர் விஜய் தற்போது இரங்கல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இதயம் நொறுங்கி போய் இருப்பதாக பதிவிட்டிருக்கிறார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் சென்றதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது அவர் இரங்கல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கரூர் துயர சம்பவம் நிகழ்ந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதயம் நொறுங்கி போயிருப்பதாக அந்த இரங்கல் பதிவில் அவர் வெளியிட்டிருக்கிறார். சம்பவம் நிகழ்ந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகே தன்னுடைய இரங்கலை அவர் பதிவிட்டிருக்கிறார். விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது பதிலளிக்காமல் சென்ற தவெக தலைவர் விஜய் தற்போது இரங்கல் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த சம்பவம் குறித்து இதயம் நொறுங்கி போய் இருப்பதாக பதிவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கரூரில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்ற முப்பத்தி எட்டு பேருக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அது குறித்து இரங்கல் பதிவு ஒன்றை அவர் வெளியிட்டிருக்கிறார். தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத துயரத்தில் இருப்பதாக அவர் பதிவிட்டிருக்கிறார். தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருப்பதாக தவெக தலைவர் விஜய் தனது இரங்கல் குறிப்பில் பதிவிட்டிருக்கிறார். கரூரில் உயிரிழந்த தனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அந்த அறிக்கையில் அவர் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்து. முத்து, இப்ப சம்பவம் நிகழ்ந்து மூன்று மணி நேரத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் தற்போது இரங்கல் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார்?
வணக்கம். தற்பொழுது இந்த கரூர் துயர சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜய் தனது ட்விட்டர் பக்கத்துல மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த வருத்தத்தை, அதாவது இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தனது ட்விட்டர் பக்கத்துல தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இந்த கரூர்ல மிகப்பெரிய துயர சம்பவம் என்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஆழ்த்திருக்கிற அந்த பகுதி முழுவதுமே. இந்த நிலையில கரூர்ல தவெக தலைவர் அந்த தேர்தல் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அந்த சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு உடனடியாக திருச்சி மூலியமாக, திருச்சியிலிருந்து விமானம் மூலியமாக சற்று நேரத்திற்கு முன்புதான் சென்னை வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில திருச்சியில ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் அவர் சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சென்னை விமான நிலையத்திலும் பத்திரிகையாளரை சந்திப்பார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டுமல்லாமல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக பிரதமர், அதே போல குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட அதே போல மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் என அரசியல் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக அவர்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்து வரக்கூடிய நிலையில தவெக தரப்பிலிருந்தும் அதே போல தவெக தலைவர் தரப்பிலிருந்தும் எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்காமல் இருந்தது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்த நிலையில தற்பொழுது விஜய் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல தெரிவித்திருக்கிறார். அந்த ட்விட்டர் பக்கத்துல மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சூழல், அந்த வகையில இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரியின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்றும் தனது ட்விட்டர் பக்கத்துல தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது சென்னை வரக்கூடிய இந்த நிலையில நாளைய தினம் மீண்டும் அவர் கரூருக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா. சம்பவம் தொடர்பாக அவருடைய, அதாவது கட்சியினுடைய தவெக கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளிடம் தொடர்ந்து அவரோடு அவர் தரப்பிலிருந்து அறிக்கை கேட்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு அந்த சுற்றுப்பயணத்தின் போதும் தொடர்ந்து அதற்கான, அதாவது வரக்கூடிய தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி, அவர்கள் எந்த ஒரு எந்த ஒரு காயங்களும் ஏற்படாமல், அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் தவெக தலைவர் விஜயம் சரி, அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளோட சரி, அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் தற்போது எதிர்பாராத விதமாக இந்த சம்பவம் நடந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சோதனை ஆழ்த்திருப்பதாகவும் அவர் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து விஜயை பொறுத்த வரைக்குமே அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம், தொடர்ந்து அதே போல சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சென்று பார்க்கலாமா அல்லது கட்சி, அதாவது அவருடைய கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகளை அனுப்பலாமா என்பது குறித்தும் அவருடைய கட்சி மூத்த நிர்வாகிகளை தொடர்ந்து கேட்டறிந்ததாகவும் தகவல் என்பது கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது விஜய் இந்த வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ட்விட்டர் பக்கத்துல தன்னுடைய அந்த ட்விட்டர் பக்கத்துல அறிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில தவெகவுடைய அந்த அங்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சரி நிர்வாகிகள் சரி அந்த பகுதியில் இருந்தாலும் கூட அந்த கட்சியினுடைய அதாவது மூத்த நிர்வாகிகள் அந்த பகுதியில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வந்த நிலையில தற்பொழுது இந்த விஜயோடைய இந்த ட்விட்டர் பக்க செய்தி என்பது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. கயிறு கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் பிரார்த்திக்கிறேன் என்றும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.